வந்து ஆஃபர் இருக்கு சார்.
பார்க்கலாம்.
போன வீடியோ நாங்க ஹண்ட்ரட் ருபீஸ் போட்டோம். இப்போ ஃபுல் பாக்ஸ் செவன்டி ருபீஸ் தான் சார்.
அப்படியா?
ஃபுல் பாக்ஸ் செவன்டி ருபீஸ் தான் சார்.
இந்த பாக்ஸேவா?
இந்த ஃபுல் பாக்ஸ் செவன்டி ருபீஸ் தான் சார்.
ஏங்க என்னங்க சொல்றீங்க?
டக்கு டக்குனு இங்க பாருங்க சார், ஜிமிக்கி மாடல் இது கூட செவன்டி.
எழுபது ரூபாவா?
ஆ இது சார் ஃபுல் பாக்ஸ் ரெண்டு செட் வரும் சார், செவன்டி ருபீஸ் தான்.
சிஸ்டர் என்ன சிஸ்டர் நம்ப முடியல, பொய் சொல்லாதீங்க.
இல்ல இல்ல சார், கண்டிப்பா நம்ம வேல்முருகனை விசிட் பண்ணுங்க.
இந்த பாக்ஸ் ஃபுல்லா எழுபது ரூபாவா?
கீழ ஸ்கிரீன்ல தெரியும். ஆ ஃபுல் பாக்ஸ் எழுபது ரூபா சார்.
ஏன் பன்னெண்டு கலர்ஸா?
வந்திருக்கு டுவெல் கலர்ஸ் வந்திருக்கு பாருங்க சார். ஜஸ்ட் பதினோரு ஐம்பது பைசா தான் ஒரு டசனோட ரேட்.
ஓ பதினொன்னு பதினோரு ரூபாய் ஐம்பது பைசாங்க.
பதினோரு ஐம்பது பைசா தான்.
பாருங்க, பதினொன்னாயிரம் ரூபாய் தாங்க சிஸ்டர்.
மக்களே, நம்ம கஸ்டமர் வந்துருக்கா, நம்ம கஸ்டமர் கிட்ட ஒரு வாட்டி பேசுங்க மக்களே. பாருங்க மக்களே, ஆஃபர் உண்டு சார் நம்ம வேல்முருகன் கஸ்டமருக்கு.
ஓகே ஓகே. ஆ அடுத்து என்னங்க ஆஃபரு?
ஏ பாருங்க, தேர்ட்டி ருபீஸ்.
ஓ முப்பது ரூபா.
ஆ கிளாஸ் வாங்கல sir, thirty rupees.
Okay
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்க.
Thirty rupees sir dozen.
Okay okay. செம்ம சூப்பராக இருக்குது பாருங்க மக்களே.
லிமிடெட் லிமிடெட் பாக்ஸ் இருக்கு.
எல்லா எல்லா ஏகப்பட்ட டிசைன்ஸ்ல உங்கள்கிட்ட கண்ணாடி வளையல் இருக்குது.
டக்கு டக்குன்னு ஆர்டர் போடுங்க. கீழே ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு. பார்டர் வச்ச மாதிரி ரெண்டு அப்படியே பிளைன்ல வந்திருக்கு பாரு சார். எவ்வளவு யூனிக்கா இருக்கு பாருங்க சார்.
ஓ பிளெயின்ல. ஓகே, இங்க பாருங்க மக்களே, பார்டர் வச்சு யூனிக்கா இருக்குது. அதே மாதிரி கலர்ஸ்லாம் வந்து பன்னெண்டு கலர்ஸ் இருக்குது.
ஏபி பன்னெண்டு கலர்ஸ் இருக்கு சார். ரொம்ப சூப்பரா இருக்கு.
செம்ம சூப்பரா இருக்குதுங்க மக்களே.
ஃபங்க்ஷன் இருக்கு, ஏதாவது கிஃப்ட் கொடுக்கணும்னா கூட ரொம்ப நல்லா இருக்கும் சார்.
கண்ணாடி வளையல். ஓ ரிட்டன் கிஃப்ட்டுக்கு கூட இது செம்ம.
ரிட்டர்ன் கிஃப்ட் கூட ரொம்ப சூப்பரா இருக்கும் சார். நம்ம கடையில இல்லாம இருக்குமா? நம்ம வேல்முருகன் கஸ்டமருக்காக நாங்க யூனிக்கா பார்த்து நாங்க பார்த்து பார்த்து எடுத்துட்டு வந்திருக்கோம் சார்.
ஓ அப்படியா?
டூ டுவெண்ட்டி தான் இது. ஃபுல் பண்டிலே டூ டுவெண்ட்டி not வளையல் சார் இது.
இரநூத்தி இருபது ரூபாவா?
ரொம்ப ராசியான கடை சார்.
அப்படியா?
ஆறு கலெக்ஷன் இருக்கு சார், கண்டிப்பா காட்டுறேன்.
ஓ
இது ஜஸ்ட் ஒன் டுவெண்ட்டி தான் சார்.
அந்த ஆள்கிட்ட என்ன சொன்ன?
அவனுக்கு போட்டேன்னு சொன்னேன்.
நூத்தி இருபதா?
நூத்தி இருபது இது ஃபுல் தோடாவே நூத்தி இருபது தோடான்னு இது பேரு சார்.
தோடா
தோடா பண்டல் அப்படின்னு பேர் வச்சுப்பாங்க. இது நூறு ரூபா தான் சார்.
ஏன்ட்ட என்ன சொன்ன?
உனக்கு போட்டேன்னு சொன்னேன்.
ஜஸ்ட் நூறு ரூபா தான்.
நூறு ரூபாய்க்கே தரீங்களா
இதுல எதுல உண்மை?
ரெண்டும் உண்மைதானே?
என்னடா சொல்ற?
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இப்போ எங்கே வந்திருக்கிறோம்னா சென்னை சவுகார்பேட்டையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஹோல்சேல் வளையல் கடைக்கு தான் வந்திருக்கிறோம். ஆமாங்க, VelMurugan Bangles number fifteen Narayana Mudali ஸ்ட்ரீட்டில் இருக்குது. உண்மையாகவே நான் இவங்கள்ட்ட வந்து சூப்பர் சூப்பரான கலெக்ஷன் இருக்குது. சின்ன கருப்பு பிளாஸ்டிக் வளையல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மூணு ரூபாயிலேருந்து இருக்குது. மூணு ரூபா டசன் வந்து பத்து ரூபா, பன்னெண்டு ரூபா, பதினஞ்சு ரூபா, இருபது ரூபா, முப்பது ரூபா. அதேமாதிரி ஒரு பாக்ஸு எழுபது ரூபா, பாக்ஸ் வளையலே நூறுரூபா, இப்படி ஏகப்பட்ட ஆஃபர் வரைய போட்டிருக்கிறாங்க. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உண்மையாகவே உங்களுக்கு ரீட்டைலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் சரி, புதுசாக பிஸ்னஸ் பண்ணணும்னு ஐடியா வச்சுருக்கிறவங்களுக்கும் சரி, இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு ஒர்த்தபுளான ஷாப்பு தான் வந்து நம்ம VelMuruganBangles. கண்ணாடி வளையலுக்கு மிக பேர் போன ஒரு கடை தான் நம்ம VelMurugan Bangles. Super super collection இருக்குது மக்களே. ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் வீடியோக்கள் தொடர்ச்சியாக வருவதற்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் மக்களே.
சார்? வணக்கம் சார்.
Welcome sir.
ஆ sir, நம்ம ஷாப் அட்ரஸ் எங்கே சார் இருக்கு?
நம்ம ஷாப் டோர் நம்பர் பதினஞ்சு NarayanaMudaliStreet, ஆதியப்பன் கார்னர்ல இருக்கு சார். ஒரு ஷாப் ஒரு ஷாப் நாராயணமொழி பதினஞ்சு நம்பர்ல இருக்கு.
ஓகே.
ரெண்டு ஷாப் இருக்கு நமக்கு.
ஓ ரெண்டு கடை இருக்குது.
ஆ ரெண்டு கடை சார்.
சார் எத்தனை வருஷம் இந்த பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க?
நமக்கு என்ன பன்னெண்டு வருஷம் பிஸ்னஸ் பண்றியா இல்லை ஒரு வருஷம் சர்வீஸ் இருக்கு நமக்கு.
ஓ இருபது வருஷம் சர்வீஸ் இருக்குது, பன்னெண்டு வருஷம் பிஸ்னஸ் பண்ணுறீங்க.
ட்ரேடிங் இருக்கு இருபது. ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸுக்கு தந்துக்கிட்டு இருக்கிறீங்க சார்.
இல்லை ஃபுல்லாக ஹோல்சேல் தான் சார்.
ஓகே ஓகே. நம்மள்ட்ட என்னென்ன வளையல் இருக்குதுன்னு பார்க்கலாமா sir?
ஆ பார்க்கலாம் sir.
Okay okay sir. First collection sir.
Sir first class இந்த மாதிரி
ஓ, இதெல்லாம் என்ன வளையல் சார்?
நம்ம ரேண்ட்ராப் வளையல்.
ஓ, ரெயின் ட்ராப்பு.
ஆ, ரெயின் ட்ராப்.
ஓகே, அங்க பாருங்க மக்களே, இந்த மாதிரி ரெயின் ட்ராப் வளையல் வந்து ரொம்ப ஃபேமஸா இருக்குது. இதெல்லாம் வந்து எவ்வளோ சார் ஸ்டார்டிங் ப்ரைஸு?
இஷ்டம் முப்பத்தஞ்சுலேருந்து எழுபது, அறுபது, நூறு, அப்படி ஐம்பது எல்லா ரேட்ல ரேஞ்சில் இருக்கு. ரேஞ்சு குவாலிட்டி வரும். குவாலிட்டி ஏத்தாப்புல தான் ரேட் வரும்.
ஓ, மு முப்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங்கா சார்?
ஆ, முப்பத்தஞ்சுல ஸ்டார்டிங் இருக்கு. ரேஞ்ச் இல்லை, ரேஞ்ச் நிறையா வரும். முப்பத்தஞ்சு கலர் வரும், இருபது கலர் வரும். சில ஒரு ஒரு ஐட்டம்ல ஒரு ஒரு கலர் வரும் சார்.
ஓ, இருபது கலர் வரைக்கும் இருக்குதா சார்?
ஆ, கண்டிப்பா உங்களுக்கு முப்பத்தஞ்சுல உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். நீ வந்த நம்பிக்கை தான் வரலாம். நம்ம பாரம்பரிய கடை தான், ரெகுலர் நம்ம.
ஓ ஓ ஓகே ஓகே சார்.
ஆ,
பாருங்க மக்களே, ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. கலர்ஸும் இருபது கலர்ஸ் இருக்குது. இதெல்லாம் என்ன சார்?
இது வளக்காப்பு வளையல மெயின். இது கண்ணாடி வளையல முக்கியமா மெயின் கண்ணாடி வளக்காப்புக்கு தான் வாங்குவோம்.
ஆ
இது வாஸ்துக்காக நல்லா இருக்கும். இதெல்லாம் ஃபர்ஸ்ட் அக்கா தங்கச்சிகள்லாம் வாங்குறதுக்கு இது இருக்கும் சார்.
ஓகே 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 ஓகே. இதெல்லாம் எவ்வளோ சார் ஸ்டார்டிங் ப்ரைஸு?
ஸ்டார்டிங்னு இரநூத்தி நாற்பது ரூபா பாக்ஸ் இருக்கு.
ஓ
இதுல மு முந்நூற்றி அறுபதுல இருக்குது, முந்நூற்றி இருபதுல இருக்குது, நானூற்றி அறுபது வரைக்கும் இதுல வெரைட்டி இருக்கு.
ஓகே ஓகே. ஓ
தனித்தனியாக டிசைனுக்கு ஏத்தாப்புல குவாலிட்டி ஏத்தாப்புல வரும்.
ஓ பாக்ஸ்லாம் சார்.
ஆ ஆமாம்.
சார் அடுத்த கலெக்ஷன் சார்.
இது வளக்காப்பு வளையல்.
வளகாப்பு வளையலா சார்?
வளக்காப்பு அக்காக்கு தங்கச்சிக்கு கோயிலுக்கு கொடுக்கறதுக்கு நல்லா அக்கா தங்கச்சி சீமன் கொடுக்கறதுக்குன்னு இது டஜன் இருபது ரூபான்னு.
ஓகே. ஆமாம் ஆமாம் ஆமாம், சீமந்தத்துக்கு. ஆமாம் சார். ஆ, இது எவ்வளோ சார் டசனு? ஓ, இருபது ரூபாவா சார்?
ஆ, இருபது ரூபா டஜன். இருபது ரூபாயிலேருந்து முப்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் டஜன் வருவானே.
என்னங்க மக்களே, ஓ இருபது ரூபாயிலேருந்து முப்பத்தஞ்சு ரூபா வரைக்கும்.
ஆ ஆமாம்.
பாருங்க மக்களே, செம்ம சூப்பராக இருக்குது. இதெல்லாம் வந்து இருபத்தஞ்சு இருபது ரூபாங்க. ஆச்சரியமா இருக்குது. அந்த அளவுக்கு வந்து குவாலிட்டியாகவும் இருக்குது. அடுத்தடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம் சார்.
இதே மாதிரி என்ன பதினஞ்சு ரூபா ஃபீஸ் வரும்.
ஓ, இது பாஞ்சு ரூபாவா சார்?
பதினஞ்சு ஆ பதினஞ்சு ரூபாயிலேருந்து நாற்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் ஃபீஸ் வச்சிருக்கிறது.
பாருங்க, வளகாப்பு வளையல்ல பாஞ்சு ரூபாய் இது.
ஆ, பதினஞ்சு ரூபா.
ஓகே ஓகே. இங்க பாருங்க, நீங்க ரீட்டைல்ல பிசினஸ் பண்றவங்களா இருந்தா இந்த ஷாப்பை வந்து கான்டாக்ட் பண்ணிக்கோங்க மக்களே. இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன் சாரு காட்ட போறாங்க. நம்ம ஒவ்வொரு கலெக்ஷனா பார்க்கலாம். அக்கா, உங்க பேர் என்னன்ட்டு சொல்லுங்கக்கா.
ஹாய் ஹலோ மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க கண்டிப்பா, எனக்கு தெரியும். வேல்முருகன் வேல்முருகன் ஸ்டாப் தான் நான் பேசுறது. நல்லா இருக்க பையா, எப்படி நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ, நல்லா இருக்கிறேன் சிஸ்டர். இப்போ என்னென்ன கலெக்ஷன் பார்க்கலாமா சிஸ்டர்?
ஆ ஓகே. நம்ம நம்ம கடையில இப்போ நிறைய கலெக்ஷன் காட்டுறதுக்கு தான் வீடியோ போடுங்க வீடியோ போடுங்க கேட்டுட்டே இருக்கீங்க. கண்டிப்பா இப்போ வீடியோ வந்துருச்சு. இப்போ உங்களுக்கு அப்புறம் உங்களுக்கு செம்மையான வீடியோ, நல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
ஓகே Okay okay.
Rain drop பாருங்க சார்.
ஓ, என்ன இதெல்லாம் ஜிகு ஜிகுன்னு மின்னுதுங்க.
ஆமாங்க சார், நம்ம கஸ்டமருக்காக தான் சார். ஜிக்கு ஜிக்கு ஜிக்குன்னு மின்னுது பாருங்க.
ஓகே, இதெல்லாம் எவ்வளோ சிஸ்டர்?
தேர்ட்டி ஃபைவ்லேருந்து ஸ்டார்டிங் ஆகுது சார்.
ஓ, முப்பத்தஞ்சு ரூபாயிலிருந்து.
தேர்ட்டி ஃபைவ்லேருந்து ஸ்டார்டிங் ஆகுது கண்டிப்பா சார். தேர்ட்டி ஃபைவ் நம்ம கஸ்டமருக்காக, நம்ம வேல்முருகன் கஸ்டமருக்காக தேர்ட்டி ஃபைவ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது சார்.
ஓகே ஓகே, ரெயின் டிராப்ஸ் தான் இப்போ ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்குது சிஸ்டர்.
ஆ ரெயின் டிராப்ஸ். நெக்ஸ்ட் வந்து லீப் பேங்கல் சார். எல்லாம் leaf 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 bangle கேட்டுட்டே இருக்காங்க பாருங்க. லீப்காக வந்திருக்கு பாருங்க சார்.
ஓ, எல் முப்பத்தஞ்சு கலர் இருக்குதுங்களா?
இதுல கூட தேர்ட்டி ஃபைவ் கலர்ஸ் இருக்கு சார். ஓகே சார், எல்லாமே ஸ்டோன் வச்சு வருது சார்.
எல்லாமே ஸ்டோன் வச்சு ஒர்க்கு தான் சிஸ்டர்.
நம்ம கிட்ட குவாலிட்டி வைஸ் சூப்பரா இருக்கும் சார்.
ஓகே. ஓ, கிறிஸ்ட
நெக்ஸ்ட் கிறிஸ்டல் சார். எல்லாம் கிறிஸ்டல் பேங்கல் கிறிஸ்டல் கிறிஸ்டல் கேட்டுட்டு இருக்காங்களா, அது கிறிஸ்டல் பேங்கல் தான் சார்.
ஓகே.
இது
இதெல்லாம் எவ்வளோ சிஸ்டர் டஜனு?
தேர்ட்டி ஃபைவ்ல இருந்து ஸ்டார்டிங் ஆகுது.
முப்பத்தஞ்சு ரூபாயில இருந்து ஸ்டார்டிங்க.
ம் தேர்ட்டி ஃபைவ் கலர்ஸ் இருக்குங்க சார்.
எவ்வளோ கலர் சிஸ்டர் இருக்குது? ஓ ஓகே ஓகே. பாருங்க மக்களே, எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்குது இவங்கள்ட்ட.
ஓகே. ம்
நம்ம ஒவ்வொரு கலெக்ஷனாக நம்ம பார்த்துக்கிட்டு வரோம்.
சார் நெக்ஸ்ட் வந்து பாருங்க சார், லில்லி பேங்கல்.
இது லில்லி பேங்கிள் சார்.
லில்லி bangle ஆமாங்க சார்.
என்னங்க லாலிபப்பு மாதிரியே சொல்றீங்க?
ஆமாங்க சார், லில்லி பேங்கல் நம்ம கஸ்டமருக்காக புதுசு புதுசா எடுத்துட்டு வந்திருக்கோம் சார்.
ஓகே ஓகே. இது ஓ பாருங்க மக்களே, எவ்வளோ சூப்பரா இருக்குது. அப்படியே ஜிகினா மாரி மின்னுதுங்க. இதெல்லாம் எவ்வளோ சிஸ்டர் கலெக்ட் ப்ரைஸு?
அறுபது ரூபா, சிக்ஸ்டி ருபீஸ்ல
சிக்ஸ்டி ருபீஸ்லேருந்து ஸ்டார்டிங் ஆகுது சார்.
ஓ ஓ அறுபது ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது.
லில்லி பேங்கிள் சிக்ஸ்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது சார்.
நிறைய ரேஞ்ச் வரும்.
ஓகே ஓகே.
ம் நல்ல குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்கும் சார்.
ஓ இங்க பாருங்க, இதுலயா? ஓ லோட்டல் பேங்கிள்.
நெக்ஸ்ட் வந்து லோட்டஸ், நம்ம கஸ்டமருக்காக எடுத்துட்டு வந்திருக்க பாரு லோட்டஸ் பேங்கிள்.
ஓ சிஸ்டர் செம்ம சூப்பரா இருக்குது சிஸ்டர். தக தக தகன்னு தங்க மாதிரி மின்னுது சிஸ்டர்.
ஆமாங்க சார், நம்ம கஸ்டமர் போட்டா கூட தக தகன்னு மின்னுவாங்க. பிசினஸ் பண்ணா ரொம்ப சூப்பரா இருப்பாங்க சார்.
ஓகே ஓகே. இதெல்லாம் எந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு சிஸ்டர் இந்த வளையல்?
எல்லா ஃபங்க்ஷனுக்கும் யூஸ் பண்ணலாம் சார். மேரேஜ் எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும் சார்.
ஓ அப்படிங்களா? ஓகே ஓகே ஓகே.
ம் கண்டிப்பா யூஸ் ஆயிடும் சார்.
பாருங்க மக்களே, சிக்ஸ்டி ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது.
மெயின் வந்து மேரேஜுக்கு நல்லா யூஸ் ஆயிடும் சார், கல்யாணத்துக்கு.
ஓ கல்யாணத்துக்குங்க.
ஆ மக்களே, நம்ம கஸ்டமர் வந்துருக்கா, நம்ம கஸ்டமர் கிட்ட ஒரு வாட்டி பேசுங்க மக்களே, பாருங்க மக்களே.
Okay collection sister. Okay okay சார், நீங்க எத்தனை வருஷமா இங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க?
நான் இங்கே பதினஞ்சு வருஷமா வாங்கின்னு இருக்கிறேங்க.
பதினஞ்சு வருஷம் வாங்கிட்டு இருக்கிறீங்களா?
ஆமாம், கலெக்ஷன்லாம் டெய்லி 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 ஒரு கலெக்ஷன் வரும்.
எப்படி கலெக்ஷன்லாம் எப்படி சார் இருக்கு? ஓகே.
வாங்கி சப்ளை பண்ணு.
நல்ல ரேட்டு ரேட் ரொம்ப சீப்பாக இருக்கும்.
ஓ
ஹோல்சேல் சப்ளை நிறைய பண்ணலாம் இங்கே வந்து.
குவாலிட்டி எப்படி சார்?
Quality best quality, காசுக்கேற்ற குவாலிட்டி.
ஓ அப்படிங்களா? Okay okay
rate கம்மியாகும் போது ரேட்டு அது வந்து ரேட்டும் சீப்பாக இருக்கும், quality best quality
okay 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 okay.
பேர் சார் சொல்லுங்க.
அதனால வந்து நம்ம எங்க இருந்தாலும் அவங்க தரமா தராங்கல்ல?
சூப்பராக தருவாங்க. சர்வீஸும் குட் சர்வீஸ்.
Okay okay. ஏன்னா நம்ம ரெண்டாயிரம் ரூபாய் நேர்ல வந்தா இந்த ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கூட வாங்கிக்கலாம், அப்படிதானே?
ஆயிரம் ரூபாலேருந்து வாங்கலாம் இங்கே அவங்க.
ஓ நேர்ல வந்தா.
ஆமாம், நேரில் வந்தால் எவ்வளோனாலும் ஆயிரம் ரூபாலேருந்து வாங்கிக்கலாம், ரெண்டாயிரம் வாங்கலாம்.
ஓ
பல்காக பெட்டி லாரியில் கூட இந்த வெளியூரில் சப்ளை பண்ணலாம்.
ஆனால் கடைக்கு தான் வாங்கணும் சொல்லுங்க.
ஓகே ஓகே
கடைங்க கடைங்களுக்கு தான் மெயின், ஒன்லி கடைங்களுக்கு,
ஒன்லி கடைக்கு தான் சொல்லுங்க.
ஓகே ஓகே.
ஒன்லி கடைக்கு தான் கொடுப்போம் சொல்லுங்க.
நீங்க கடை வச்சிருக்கிறீங்களா சார்?
ஒன்லி கடைங்க. ஆமாம், நமக்கு லைன் சப்ளை பண்ணுறோம்.
லைன் சப்ளை நீங்க இங்க இருந்து வாங்கிட்டு போயிட்டு லைன் ஃபுல்லா சப்ளை பண்றீங்க.
ஆமாம், நிறைய ஊருக்கு நிறைய ஊருக்கு சப்ளை பண்ணுறோம்.
Okay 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 sir. இங்க பாருங்க, கஸ்டமர் ரிவ்யூஸ்லாம் பார்த்தோம். ஏன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன் வந்து இங்க இருக்குது. அடுத்தடுத்து பார்க்கலாம். அடுத்து என்ன சிஸ்டர்?
ஆஃபர் இருக்கு சார். நெக்ஸ்ட் வந்து ஆஃபர் இருக்கு சார்.
என்ன ஆஃபரு?
இது பாருங்க, கல்யாணத்துக்காக போறது sir. Twenty rupees dozen, twenty rupees.
என்னங்க சொல்றீங்க?
Twenty rupees பாருங்க சார். நம்ம வேல்முருகன் கஸ்டமருக்காக சார்.
இது என்ன மெட்டல் பேங்கிள்ஸா?
ஏ இல்ல சார், கிளாஸ் பேங்கல். நம்ம கடை வேல்முருகன் கிளாஸ் பேங்கல் தான் சார்.
ஃபுல்லா கிளாஸ் பேங்கிள்ஸ் தான், கண்ணாடி வளையல் தான்.
கிளாஸ் பேங்கல் தான் சார். ஆ கண்ணாடி வளையல் தான் சார். மெயின் வந்து நம்ம கிட்ட வந்து கண்ணாடி வளையல் டுவெண்ட்டி ருபீஸ் தான் சார்.
பாருங்க, கண்ணாடி வளையலுக்கு ஓ இருபது ரூபாய் தான்.
ஒரு ட்ரெஸ் இதை பாருங்க, ரெண்டு டிசைன் இருக்கு. டுவெண்ட்டி ருபீஸ் தான் பாருங்க சார்.
ஓ
இதுல வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கலர்ஸ் இருக்கு சார்.
ஓ இருபத்தஞ்சு கலர்.
லிமிடெட் லிமிடெட் பாக்ஸ் இருக்கு. டக்கு டக்குன்னு ஆர்டர் போடுங்க கலர்.
ஓகே.
இது பாருங்க சார், இதுல ஒரு தேர்ட்டி ஃபைவ் கலர்ஸ் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு.
ஓ ஓகே ஓகே. இருபது ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுங்க. பாருங்க, எக்கச்சக்கமா இருக்குது கண்ணாடி வளையல்ல.
நெக்ஸ்ட் ஆஃபரும் உண்டு சார் நம்ம வேல்முருகன் கஸ்டமருக்காக.
ஆ அடுத்து என்னங்க ஆஃபரு?
பாருங்க, தேர்ட்டி ருபீஸ்.
ஓ முப்பது ரூபாய்.
ஆ கிளாஸ் பேங்கிள் தான் சார், தேர்ட்டி ருபீஸ்.
ஓகே. இதெல்லாம் என்ன பேங்கிள்ஸ்?
இது இதுவும் கண்ணாடி பேங்கிள்ஸ் சார். நம்ம ஃபங்க்ஷன் யூஸ்க்காக நம்ம வேல்முருகன் கஸ்டமருக்கு ஆஃபர் கொடுக்கணும்.
ஆனா சிஸ்டர் மெட்டல் பேங்கிள்ஸ் மாதிரி இருக்குது சிஸ்டர்.
ஆஃபர் ஆ சொல்லுங்க. ஆ மெட்டல் பேங்கிலே நம்ம அந்த மாதிரி எடுத்துட்டு வந்திருக்கோம் சார். மக்கள் வந்து ரொம்ப வெயிட்டா இருக்கே சார், வெயிட்டா இருக்கே போட முடியல, நல்லா போடணுன்றதுக்காக தான் சார் நம்ம மெட்டல் பேங்கிலே கண்ணாடி பேங்கிள் எடுத்துட்டு வந்திருக்கோம்.
ஏன்னா ஆ
one thirty rupees தான் sir dozen.
okay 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 okay. செம்ம சூப்பரா இருக்குது பாருங்க மக்களே.
லிமிடெட் லிமிடெட் பாக்ஸ் இருக்கு.
எல்லா எல்லா
டக்கு டக்குன்னு ஆர்டர் போடுங்க. கீழே ஸ்க்ரீன்ல தெரியுற நம்பருக்கு.
ஏகப்பட்ட டிசைன்ஸ்ல உங்கள்கிட்ட கண்ணாடி வளையல் இருக்குது. நம்ம அடுத்தடுத்து பார்க்க போறோம் சிஸ்டர். அடுத்த கலெக்ஷன்.
சார் போன வீடியோல வந்து நம்ம பார்வதி பேங்கல் பார்த்துருக்கோம் சார். பார்வதியில ரொம்ப வரவேற்பு இருந்தது. நம்ம கஸ்டமர் தேடி வந்தாங்க, ரொம்ப ரொம்ப thanks நம்ம கஸ்டமருக்காக.
ஓகே.
திரும்பவும் நாங்க பார்வதி பேங்கல் எடுத்துட்டு வந்திருக்கோம்.
பார்வதி பேங்கிள்ஸ்.
அவ்வளோ யூனிக்கான அவ்வளோ சூப்பரா இருக்கு பாருங்க சார்.
ஓகே.
ஸ்டோன் வச்ச மாதிரி ரொம்ப யூனிக்கா இருக்கு. ஃபங்க்ஷன் வரைக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும் சார்.
இதெல்லாம் எவ்வளவு சிஸ்டர்?
அறுபது.
சிக்ஸ்டி சிக்ஸ்டி சார்.
இங்க பாருங்க மக்களே, அறுபது ரூபாய்க்கு.
சிக்ஸ்டில இருந்து இருக்குதா? Six colour A B sir, twelve colours இருக்கு சார் நம்ம கிட்ட அவைலபிளா.
இங்க பாருங்களேன். ஓ, பன்னெண்டு கலரு. ஓகே ஓகே, இங்க பாருங்க மக்களே, எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இவங்கள்ட்ட இருக்குது கண்ணாடி வளையல்ஸ்ல. நீங்க வந்து எங்கேயுமே பார்க்க முடியாது. இவங்கள்ட்ட மட்டும்தான் கண்ணாடி வளையலுக்குன்னு ஒரு கடை இருக்குதுன்னா நம்ம சவுகார்பேட்டையில நம்ம மு- VelMuruganBangles தான் மக்களே. சிஸ்டர், புதுசா எதனா கலெக்ஷன் இருக்குதா?
மக்கள் ஆ இது பார்டர் வச்ச மாதிரி ரெண்டு பிளைன்ல வந்திருக்கு பாரு சார்.
ஓ, பிளெயின்ல.
எவ்வளவு யூனிக்கா இருக்கு பாருங்க சார்.
ஓகே, இங்க பாருங்க மக்களே, பார்டர் வச்சு யூனிக்கா இருக்குது. அதே மாதிரி கலர்ஸ்லாம் வந்து ஏ- பன்னெண்டு கலர்ஸ் இருக்குது.
ஏபி பன்னெண்டு கலர்ஸ் இருக்கு சார். ரொம்ப சூப்பரா இருக்கு.
செம்ம சூப்பரா இருக்குதுங்க மக்களே கண்ணாடி வளையல்.
ஃபங்க்ஷன் வேற ஏதாவது கிஃப்ட் கொடுக்கணும்னா கூட ரொம்ப நல்லா இருக்கும் சார்.
ஓ, ரிட்டர்ன் கிஃப்ட்டுக்கு கூட இது செம்ம பெஸ்டா இருக்கும்.
ரிட்டர்ன் கிஃப்ட் கூட ரொம்ப சூப்பரா இருக்கும் சார். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. லாஸ்ட்ல ஒரு கண்டிப்பான சர்ப்ரைஸ் இருக்கு. நான் கண்டிப்பா லாஸ்ட் லாஸ்ட் வீடியோல உங்களுக்கு கண்டிப்பா சொல்றேன்.
அப்படி என்ன சர்ப்ரைஸ் மேடம்?
நான் சொல்றேன் சார், லாஸ்ட் வீடியோல கண்டிப்பா சொல்றேன், லாஸ்ட்ல சொல்றேன். இது பாருங்க சார், கண்ணாடி வளையல் அவ்வளவு சூப்பரா வந்திருக்கு பாருங்க.
Okay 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 செம்ம சூப்பரா இருக்குதுங்க கலெக்ஷன்.
ஸ்டோன் வச்சது எல்லாமே ஸ்டோன் வச்சது சார், எல்லாம் ஸ்டோன் வச்சது.
எல்லாமே ஸ்டோன் வச்சு ஒர்க் பண்ணது. ஓகே.
நெக்ஸ்ட் வந்து எல்லாருமே பார்டர் வளையலே ஸ்டோன் இது கோல்டன் கலர் கேக்குறாங்கல்ல, நம்ம மக்கள் வேல்முருகன் கஸ்டமருக்காக கோல்டன்ல எடுத்துட்டு வந்திருக்கு.
ஓ,
அவ்வளவு யூனிக்கா பியூர் கோல்டு சூப்பரா இருக்கு.
இது எல்லாமே பியூர் கோல்டு.
குவாலிட்டி வைஸ் ரொம்ப சூப்பரா இருக்கு சார்.
ஓ, செம்ம சூப்பரா இருக்குதுங்க கலெக்ஷன்லாம். என்ன மக்களே, எக்கச்சக்கமா இருக்குது கோல்டுல. சூப்பர் சூப்பர் கலெக்ஷனா இருக்குது.
செவன்டி ருபீஸ் சார் பாருங்க சார், செவன்டி ருபீஸ் எவ்வளவு யூனிக்கா இருக்கு பாருங்க சார்.
ஓ, எழுபது ரூபாய் தானா? பாருங்க மக்களே, எழுபது ரூபாய் தான்.
செவன்டி ருபீஸ்.
இதெல்லாம் வந்து நீங்க ரீட்டைல்ல வந்து நூத்தி நாற்பது ரூபா நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு விற்கலாங்க.
ம் நான் போட்டிருக்கேன் இந்த வளையல காட்டுங்க சார்.
ஓ ஓ, இது ஆமா, நம்ம கடை, நம்ம கடை வலையிலங்களா?
எங்க பாருங்க சார், எவ்வளவு ஜிக்கி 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 ஜிக்குன்னு இருக்கு பாருங்க சார். இது கூட செவன்டி ருபீஸ் தான் சார். ஆ நம்ம வேல்முருகன் எங்க கடை வளையல் தான் சார் இது பாருங்க.
ஓகே ஓகே, உங்க கடை தான், உங்க கடை தான்.
ஆமா கண்டிப்பா எங்க கடை வளையல் தான் சார் இது. எவ்வளவு யூனிக்கா இருக்கு பாருங்க.
ஓகே ஓகே, பாருங்க மக்களே, செம்ம சூப்பரா இருக்குது.
பாருங்க சார், இங்க போடுங்க.
ஓ, இதெல்லாம் பாருங்களேன், எக்கச்சக்கமா ஸ்டோன் வச்சு ஒர்க் பண்ணி இருக்குது. மேடம், இது ஆபீஸ்ல ஸ்டாஃபுங்களுக்கு அந்த மாதிரி கலெக்ஷன் இருக்குதா?
ஆபீஸ் கண்டிப்பா நம்ம ஆபீஸ் ஒர்க்கு கண்டிப்பா நாங்க எடுத்துட்டு வந்துருக்கோம் சார். இது சைனா கடை, இது பேர் வந்து சைனா கடை சார்.
சரி.
பிளைன் பேங்கல் எவ்வளவு நல்லா இருக்கு பாருங்க.
ஓ, பிளைன் பேங்கிள்.
கீழே போட்டா கூட உடையாது, அவ்வளவு சூப்பரா இருக்கும் சார்.
ஓ ஓ, இது டீசெண்டா இருக்கும்ல மேம்?
ஆ டீசெண்டா எல்லாம் டெய்லி வந்து கண்ணாடி வளையல் யாருமே ஆபீஸ் ஒர்க்குக்கு போட்டு போக மாட்டாங்க சார்.
ஆனா இது கண்ணாடி வளையல் தான்.
எங்க கிட்ட ஆ எங்க கஸ்டமர் கேட்டுட்டே இருக்காங்க சார், எங்களுக்கு சிங்கிள் பேங்கல் வேணும், இது கிறிஸ்டல் மாதிரி எங்களுக்கு சிங்கிள் பேங்கல் வேணும், சிங்கிள் பேங்கல் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டே இருக்காங்க.
ஓகே. ஆ ஓகே
அதனால அவங்களுக்காக நம்ம ஆபீஸ் ஒர்க்குக்காக நாங்க எடுத்துட்டு வந்திருக்கோம் சார். பிளைன் பேங்கல் அவ்வளவு யூனிக்கா எவ்வளவு சூப்பரா இருக்கு சார் பாருங்க.
ஓகே, இங்க பாருங்க.
இதுல கூட மல்டி கூட இருக்கு, நான் காட்டுறேன் சார், இருங்க ஒரு செகண்ட் சார்.
ஓ, பாருங்க மக்களே, கண்ணாடி வளையல்லே வந்து சிங்கிள் பேங்கிள்ஸ் கூட இருக்குதுங்க.
இது பாருங்க அவ்வளவு அழகா வந்திருக்கு பாருங்க சார்.
ஆபீஸ் இருக்குது,
மல்டியோட அவ்வளவு அழகா யூனிக்கா இருக்கு பாருங்க சார்.
மல்டி கலர்ஸ்.
குவாலிட்டி வைஸ் நம்ம வேல்முருகன் ரொம்ப சூப்பரா இருக்கும் சார்.
இங்க பாருங்க, குவாலிட்டியில அடிச்சிக்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒர்த்தபுளான ஷாப் தான் நம்ம வேல்முருகன் வளையல் கடை.
வேல்முருகன் சார்
உண்மையாகவே செம்ம சூப்பர் கலெக்ஷன் இருக்குதுங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு, இந்தியா முழுக்க சப்ளை பண்றீங்களா மேடம்?
கண்டிப்பா சிங்கப்பூர், மலேசியா, துபாய் எல்லா கஸ்டமர் நம்ம வீடியோ பார்த்து நமக்காக ஷிப்பிங் இருக்கு சார்.
ஆ, இன்டர்நேஷனல் ஷிப்பிங்கும் இருக்குது.
கண்டிப்பா லாஸ்ட் வீடியோ ஸ்கிப் பண்ண வீடியோ வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்க.
ஆ,
கண்டிப்பா சார் உங்களுக்கு ஆஃபர் இருக்கு, கஸ்டமருக்கும் இருக்கு. கண்டிப்பா நான் சொல்றேன் சார்.
அப்படியா? எங்களுக்கும் ஆஃபரா இருக்குதா?
ஆ சார் நம்ம எல்லாம் பிளாஸ்டிக் பேங்கல் பிளாஸ்டிக் பேங்கல் கேட்டுட்டு இருக்காங்க.
சரி சரிங்க. ஓ ஆமா.
நம்ம பிளாஸ்டிக் பேங்கல் இதுதான் சார்.
ஓ, பிளாஸ்டிக் bangles.
ஒரு சில பேர் வந்து போட்டுட்டு போவாங்க சார், கண்ணாடி sound கேட்க கூடாதுன்றதுக்காக.
Okay
இது வந்து சில்க் த்ரெட் பண்றதுக்காக sir. Silk Thread பண்ணி நம்ம ஆன்லைன்ல கூட நிறைய போட்டு விற்கிறாங்க சார்.
okay okay.
நம்ம கிட்ட ஹோல்சேல்ல ஹோல்சேல் டீலர் தான் நம்ம.
அப்படியா? ஓ,
இதுல வந்து எவ்வளவு சைஸ் வரையும் எல்லா சைஸ் டூ டென் வரைக்கும் Available இருக்கு.
இல்லை ஸ்டார்டிங் ப்ரைஸ்லாம் எவ்வளோ மேடம் இருக்கும் இந்த இது ஜோடி?
ஜோடி பன்னெண்டு ரூபா, பத்து ரூபா, எட்டு ரூபா,
ஜோடி பன்னெண்டு ரூபால இருந்து இருக்கு சார்.
ஓ ஓகே ஓகே ஓகே, அதான் அதான்.
ஜோடி பன்னெண்டு ரூபா தான். ஃபுல் பாக்ஸ் தான் வரும் சார். பீஸ் வராது, ஃபுல் பாக்ஸ் வர நம்ம ஹோல்சேல்.
ஓகே ஓகே. பாருங்க, இந்த கண்ணாடி வளையல் மாதிரி வந்து இவங்க வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. இது ஃபுல்லா பாருங்கன்னா கண்ணாடி பாக்ஸு வளையல் எல்லாமே வந்து இந்த மாதிரி பாக்ஸ்ல அடுக்கி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க மக்களே.
எழுபது ரூபா, நூறு முதல்ல நூறுரூவா போன வாட்டி காட்டினா இப்போ எழுபது ரூபா அப்படி தள்ளி கொடுத்தாலே இது எப்படி சொல்ல கால்
ஏகப்பட்ட கலெக்ஷன் இவங்கள்ட்ட இருக்குது. இந்த மாதிரி வளையல்ஸ் கூட இருக்குது. நம்ம அடுத்தடுத்த கலெக்ஷன் வந்து நம்ம பார்க்கலாம்.
இல்ல எப்படி?
சிஸ்டர், இப்ப ஒவ்வொரு ஸ்டேட்டுக்குமே ஒவ்வொரு வளையல் இருக்கும் பிராண்டு.
ஆமா,
நம்ம தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு பிராண்டு வளையல் இருக்கும், நாட்டு வளையல்.
ம்
அதெல்லாம் வந்து ஊர்ல பாட்டிமார்கள் இவங்கெல்லாம் போட்டிருப்பாங்க. இப்ப அந்த வளையல் இன்னமும் இருக்குதா?
கண்டிப்பா இருக்குது சார். நம்ம பாரம்பரியம் மிக்க வேல்முருகன் கடையில இல்லாம எப்படி சார் இருக்கும்?
ஆ
நம்ம கஸ்டமருக்காக, வேல்முருகன் கஸ்டமருக்கு நாங்க பார்த்து பார்த்து எடுத்துட்டு வந்திருக்கோம் சார்.
ஓ அப்படியா?
டூ டுவெண்ட்டி தான் இது. ஃபுல் பண்டிலே டூ டுவெண்ட்டி நாட்டு வளையல் சார் இது.
இரநூத்தி இருபது ரூபாவா?
டூ டுவெண்ட்டி ஆரம்பிச்சு சிக்ஸ் ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்கு சார்.
ஓ ஓ ஆறுநூறுபா வரைக்கும்.
ஆறுநூறு வரைக்கும் இருக்கு தோட.
இங்க பாருங்க மக்களே, செம்ம சூப்பரா இருக்குது கலெக்ஷன்லாம் பாருங்க மக்களே.
அவ்வளவு அழகா எவ்வளவு யூனிக்கா இருக்கு பாருங்க சார். நல்லா நல்லா கிட்ட காட்டுங்க சார்.
செம்ம சூ இரநூத்தி இருபது ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க இந்த மாதிரி கலெக்ஷன்.
அறுநூறு, அறுநூத்தம்பது எல்லாம்
இது சார் இங்க பாருங்க, இது பாரு பாக்ஸ்.
ஓ பாக்ஸு
இது இது வேணான்றவங்க ரொம்ப லாங்ல போறவங்க வந்து பாக்ஸ் கண்டிப்பா கேட்பாங்க.
ஓகே.
பாக்ஸ் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட்ல ஆரம்பிச்சு எயிட் பிப்டி வரைக்கும் இருக்கு சார்.
ஆ பாக்ஸோட
நம்ம கிட்ட யூனிக்கா ரொம்ப சூப்பரா இருக்கு.
முந்நூற்றி அறுபது.
ஓகே ஓகே.
த்ரீ பிப்டிலேயே பாக்ஸ் இருக்கு சார். நம்ம நாட்டு வளையல், ஆஹ் பாரம்பரியம் மிக்க நாட்டு வளையல் நம்ம வேல்முருகன்ல இருக்கும் சார்.
முந்நூற்றம்பது ரூபாயில இருக்குதா சிஸ்டர்? ஓ ஓகே மக்களே, இங்க பார்த்துங்க முந்நூற்றம்பது ரூபாயில கூட பாக்ஸ் இருக்குது.
இங்க பாருங்க, ஏ பி கலர் வரும் சார், பன்னெண்டு கலர் வரும்.
ஓ
அவ்வளவு சூப்பரா எவ்வளவு யூனிக்கா இருக்கு பாருங்க சார்.
ஓகே ஓகே பாருங்க.
டஜன் ஒரு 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 டஜன் இங்க பாருங்க சார். நான் ஓபன் பண்ணி காட்டுறேன், எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க.
ஓ காட்டுங்க சிஸ்டர். ஓ ஏன்னா ஒரு சூப்பரான கடைக்கு தான் வந்திருக்கிறோம்.
இங்க பாருங்க சார்.
ஓ செம்ம சூப்பரா இருக்குது சிஸ்டர், கல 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 கலன்னு.
ம் சவுண்டு கூட சூப்பரா இருக்கும் சார். நம்ம கிட்ட நம்ம Velmurugan ஸ்டாப்புக்காக கண்டிப்பா எடுத்துட்டு வந்திருக்கோம் சார்.
Okay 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 sister, அடுத்தடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம்.
அப்ப நெக்ஸ்ட் வந்து ஆஃபர் இருக்கு சார். போன வீடியோ நாங்க ஹண்ட்ரட் ருபீஸ் போட்டோம். இப்போ ஃபுல் பாக்ஸ் செவன்டி ருபீஸ் தான் சார்.
அப்படியா?
ஃபுல் பாக்ஸே செவன்டி ருபீஸ் தான் சார்.
இந்த பாக்ஸேவா?
இந்த ஃபுல் பாக்ஸே செவன்டி ருபீஸ் தான் சார்.
ஏங்க என்னங்க சொல்றீங்க?
டக்கு டக்கு நீங்க பாருங்க சார், ஜிமுக்கி மாடல் இது கூட செவன்டி.
எழுபது ரூபாவா
ஆ இது சார் ஃபுல் பாக்ஸ் ரெண்டு செட் வரும் சார், செவன்டி ருபீஸ் தான்.
சிஸ்டர்? என்ன சிஸ்டர் நம்பவே முடியல, பொய் சொல்லாதீங்க.
இல்ல இல்ல சார், கண்டிப்பா நம்ம வேல்முருகனை விசிட் பண்ணுங்க.
இந்த பாக்ஸ் ஃபுல்லா எழுபது ரூபாவா?
கீழே ஸ்கிரீன்ல தெரியும். ஆ ஃபுல் பாக்ஸ் எழுபது ரூபா சார், ரெண்டு சேர்த்து எழுபது ரூபா சார்.
ஏங்க அது இந்த மாதிரி டிசைன் வலையில.
நம்ம பிசினஸ் அப்படி இல்ல சார், நம்ம வேல்முருகன் கஸ்டமருக்காக நாங்க ஆஃபர் போட்டிருக்கோம் சார்.
ஓ சிஸ்டர், என்ன சிஸ்டர் அப் என்ன இருக்குதா?
ம் இன்னும் கடைசியில ஆஃபர் இருக்கு சார், அதையும் நான் சொல்றேன். ஆ கண்டிப்பா இருக்குது சார்.
அப்படியா? ஓகே சிஸ்டர், இப்ப நம்ம ஏற்கனவே தமிழ்நாட்டுடைய வளையல் பா பார்த்துட்டோம்.
ம் இன்னும் ஸ்பெஷலா இருக்கு சார்.
இன்னும் அதுல ஏதாச்சும் ஸ்பெஷலா இருக்குதா?
நம்ம வேல்முருகன் கஸ்டமருக்காக இன்னும் ஸ்பெஷலா
கொஞ்சம் சவுண்டா பேசுங்க சிஸ்டர், மக்களுக்கு தெரியும், கேட்கணும்.
நம்ம கஸ்டமர் நம்ம நான் பேசினா கூட கண்டிப்பா புரிஞ்சிருவாங்க சார்.
ஓகே, சாக்லேட் மாடலா?
இங்க பாருங்க, இது சாக்லேட் மாடல். நம்ம நம்ம வேல்முருகன் கஸ்டமருக்காக சாக்லேட் மாடல் எடுத்துட்டு வந்திருக்கு. அவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. நான் ஓபன் பண்ணி காட்டுறேன்.
ஓ ஓ செம்ம சூப்பரா இருக்குதுங்க.
எவ்வளவு யூனிக்கா ஜிகி ஜிகின்னு இருக்கு பாருங்க. ஃபங்க்ஷன் வரைக்கும், கல்யாணத்துக்கு, ரிசப்ஷனுக்கு, எல்லாத்துக்குமே, காது குத்தல் எல்லாருக்குமே இந்த இந்த வளையல் வந்து யூஸ் ஆகும் சார். ரொம்ப சூப்பரா இருக்கும்.
ஓகே ஓகே.
ரொம்ப ராசியான கடை சார்.
அப்படியா?
ஆ அப்புறம் நெக்ஸ்ட் சார், நெக்ஸ்ட் நம்ம வேல்முருகன் ரைஸ் பேங்கல்.
ஓ பாருங்க. நெக்ஸ்ட் ரைஸ் பேங்கிள்ஸா?
இது பேரே வந்து ரைஸ் பேங்கல், நெல்மணி.
நெல்மணி வளையல், நெல்மணி வளையல்.
பியூர் தமிழ் சொல்ல நம்ம நெல்மணி பேங்கல் நம்ம தமிழ்நாடு கஸ்டமருக்காக எடுத்துட்டு வந்தது சார்.
ஓகே ஓகே. கலர்ஸ் எல்லாம்
நம்ம தமிழ்நாடு மக்கள் ஊர் பூரா இருக்காங்க சார்.
ஓகே.
துபாய், பாம்பே, கல்கத்தா எல்லா ஊர்ல இருந்து நம்ம தமிழ்நாடு மக்களுக்காக இது எடுத்துட்டு வந்திருக்கோம். ரொம்ப ரைஸ் பேங்கிள் ரொம்ப யூனிக்கா, ரொம்ப சூப்பர் ரைஸா, ரொம்ப சூப்பரா இருக்கு பாருங்க.
கலர்ஸ்லாம் எவ்வளோ சிஸ்டர்?
கலர்ஸ் ஏபி பன்னெண்டு கலர்ஸ் வரும் சார்.
பன்னெண்டு கலர்ஸு.
பன்னெண்டு கலரு ரைஸ் பேங்கிள் நல்லா காமிங்க சார், நம்ம கஸ்டமர் பார்க்கட்டும்.
ஓ ஓ செம்ம சூப்பராக இருக்குதுங்க.
இல்ல ஓகே சார்.
ஓ எங்க பாருங்க, ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. நம்ம அடுத்தடுத்து பார்த்துக்கோ சிஸ்டர். இப்போ நீங்க நம்ம இந்த மாதிரி கலர் கலர்ஸா ஸ்டோன் வச்சு இப்படிலாம் பார்த்துட்டோம். பிளைனா இருக்குதா எதனா பேங்கிள்ஸ்?
பிளைன் கண்டிப்பா இருக்கு சார். இப்போ எயிட்டீன் டஜன் வரும் சார்.
ஓ கம்ப்யூட்டர் வளையலா?
எயிட்டீன் டஜன் வரும் சார்.
ஓ கம்ப்யூட்டர் பிளைன்.
கம்ப்யூட்டர் பிளைன் சார். ரொம்ப ஜாயிண்ட் கூட நம்ம கிட்ட அவ்வளோ தெரியாது.
ஓகே.
ரொம்ப யூனிக்கா ரொம்ப சூப்பரா இருக்கு சார்.
க கண்ணாடி வளையலுங்களா?
கண்ணாடி வளையல் சார். என்ன அங்க கை வச்சு பாருங்க, நீங்களே கை வச்சு பாருங்க, அவ்வளவு சூப்பர். எவ்வளவு சவுண்ட் பாருங்க, அவ்வளவு சவுண்ட் வருது பாருங்க.
ஏங்க இங்க பாரு, ஏங்க கண்ணாடி வளையல்லே வந்து பிளைனா இருக்க இருக்குதுங்க.
எவ்வளவு ஷைனிங் பிளே.
செம்ம சூப்பரா இருக்குது, ஷைனிங்காகவும் இருக்குது. பாருங்க மக்களே.
நைன் கலர்ஸ் வரும், எயிட்டீன் டஜன் சார்.
ஓ அப்படிங்களா? இங்க பாருங்க மக்களே, செம்ம சூப்பரா இருக்குது. ஒன்பது கலர்ஸ் வருங்க மக்களே. சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் உங்கள்கிட்ட இருக்குது. அடுத்தடுத்து நாம் ஓ சாதாவும் இருக்குது.
சாதா வேணும், சாதா வேணும்.
சாதாவும் கண்டிப்பா இருக்கு சார். பன்னெண்டு டஜன் இருக்கு சார். இது வந்து சாதா.
பன்னெண்டு dozen. Okay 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 okay.
ம் எவ்வளவு நல்லா இருக்கு பாருங்க.
ஓ செம்ம சூப்பர் கலெக்ஷன் இருக்குதுங்க. அடுத்தடுத்து நம்ம பார்க்கலாம் சிஸ்டர். இப்ப ரெயின் டிராப்ஸ்ல நம்ம ஏகப்பட்ட கலெக்ஷன் பார்த்துட்டோம். புதுசா எதனா ஒரு கலெக்ஷன் இருக்கா?
புதுசா வந்திருக்கு சார். நம்ம மக்களுக்காக, நம்ம வேல்முருகனுக்காகவே வந்திருக்கு பாருங்க சார்.
ஓ
ரெயின் டிராப்ல போன வீடியோல ரொம்ப thanks சொன்னாங்க சார். ரொம்ப வீடியோ பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
ஓ
பாரு, போன வாட்டியில ஒரு ரெட் கலர் தான் காமிச்சோம்.
ஓ
இந்த வாட்டி மயில் கலர் டுவெல் கலர்ஸ் இருந்து மாதிரி செட் பேங்கல் வந்திருக்கு sir.
ஓகே. Set bangle sir.
Set bangle rain டிராப்ல set bangle நல்லா பியூர் குவாலிட்டி, சூப்பர் குவாலிட்டி வைஸ் ரொம்ப சூப்பரா இருக்கும்.
ஓ இங்க பாருங்க, டிசைன்ஸ் செம்ம சூப்பரா இருக்குது.
இங்க கூட இருக்கு சார்.
ஓ பா பாக்ஸ்.
பாக்ஸ் பாக்ஸ்ல இருக்கு சார். மினிமம்
மூணு செட் வரும் பாக்ஸ்.
ஓ ஓ இங்க
மூணு செட்டு வரும் சார்.
கல்யாணத்துக்கு நல்லா ஃபர்ஸ்ட் கிளாஸாக வாங்க.
பாருங்க மக்களே, செம்ம சூப்பரா இருக்குது கலெக்ஷன்.
ஆ
அதே மாதிரி கலரும் நல்லா இருக்குது இல்ல சிஸ்டர்?
கலர் சூப்பரா இருக்கு சார்.
தண்ணி போட்டு ஷைனிங் வரும்.
நம்ம கஸ்டமருக்காக கலர் சூப்பரா வந்திருக்கு sir.
தண்ணி போட்டு
Golden colour, pink colour, light colour எல்லா கலரும் வந்திருக்கு சார் நம்ம கிட்ட.
ஓ பாருங்க மக்களே, செம்ம சூப்பர் சூப்பர் கலெக்ஷன். இதெல்லாம் எவ்வளவு சார் ஸ்டார்டிங் பிரைஸ்?
ஸ்டார்டிங் முந்நூற்றம்பது ரூபா இருக்கு.
ஓ பாக்ஸோட.
த்ரீ ஃபிஃப்டில இருந்து ஸ்டார்டிங் ரேட் இருக்கு சார். த்ரீ ஃபிஃப்டில இருந்து ஸ்டார்டிங் ரேட் இருக்கு.
ஓ அப்படியா? முந்நூற்றம்பது ரூபாயில இருந்து ஸ்டார்டிங்கு.
முன்னூத்தி ஐம்பது ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் ரேட் இருக்கு. நீங்க வாங்க, கடைசியில நான் சொல்றேன்.
ம் ஏங்க கடைசியில சொல்லுவாங்க. அதே
கண்டிப்பா கண்டிப்பா வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கடைசியில கண்டிப்பா ஆஃபர் இருக்கு.
அதே மாதிரி ஸ்க்ரீன்ல இருக்கிற நம்பருக்கு ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கிங்க. ஏன்னா வந்து லிமிடெட் ஸ்டாக்கு தான் இருக்குது மக்களே. நம்ம அடுத்தடுத்து தொடர்ச்சியா பார்க்கலாம்.
இப்போ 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 ஆர்டர் கொடுத்தா ஈவினிங்கே உங்களுக்கு டெலிவரி பண்ணிடுவேன் சார்.
அப்படியா?
ஆ இப்போ ஆர்டர் கொடுத்தா கண்டிப்பா டெலிவரி பண்ணோம். நம்ம கிட்ட மூணு குடோன் இருக்கு சார்.
அப்படியா?
குடோன்ல அவ்வளவு ஐட்டம் இருக்கு. கண்டிப்பா வீடியோல காட்ட சொல்றாங்க. எல்லாம் எல்லா கஸ்டமர் நம்ம கிட்ட வந்து வீடியோல வந்து குடோன் காட்டு குடோன் காட்ட சொல்றாங்க. கண்டிப்பா நம்ம இந்த வாட்டி குடோன் எல்லாம் காமிச்சிடலாம் sir.
Okay okay ma'am. Sister இது வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருந்தோம், எவ்வளோ கலெக்ஷன் பார்த்துட்டோம்.
ம் ஆமா பையா, கண்டிப்பா புதுசா வந்திருக்கு.
இப்போ புதுசாக ஏதாச்சும் ஒரு கலெக்ஷன் இருக்குதுங்களா?
டுவெல் கலர்ஸ் வந்திருக்கு பாருங்க சார்.
பன்னெண்டு கலர்ஸா?
ஜஸ்ட் பதினோரு ஐம்பது பைசா தான் ஒரு டசனோட ரேட்டு.
ஓ பதினொன்று பதினோரு ரூபாய் ஐம்பது பைசாங்க.
பதினோரு ஐம்பது பைசா தான்.
பாருங்க, பதினொன்னாயிரம் ரூபாய் தாங்க. ஓ இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன் இருக்குதா?
நாற்பது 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 கலர்ஸ் இருக்கு சார் இதுல.
நாற்பது கலர்ஸா?
இங்க பாருங்க மக்களே.
ஆ இதுல பாருங்க சார், நாற்பத்தஞ்சு
ஓ நாற்பத்தஞ்சு டிசைனுங்க. இங்க பாருங்க மக்களே, நாற்பத்தஞ்சு டிசைனு.
நாற்பத்தஞ்சு ஒன்லி நாற்பத்தஞ்சு டிசைன் இருக்கு சார்.
ஓகே ஓகே.
பாருங்க, பன்னெண்டு கலர்.
இங்க பாருங்க, இது எல்லாமே பன்னெண்டு கலரு, நாற்பத்தஞ்சு டிசைனு. பதினொன்னு பதினோரு ரூபாய் தாங்க. பதினோரு ரூபாய் ஐம்பது பீஸாங்க.
ஆ பதினோரு ரூபா ஐம்பது காசு ஒரு டசனோட ரேட்டு சார்.
பாருங்க. ஓகே,
பாக்ஸோட ரேட்ல ஒரு டசனோட ரேட்டு பதினோரு ரூபா ஐம்பது காசு சார்.
அப்புறம் சண்டைக்கு வந்துருவாங்கங்கிறீங்களா?
ஆமா, நம்ம கஸ்டமர் வந்துட்டு எப்படி பாக்ஸ் பதினோரு ரூபா அப்படி கேட்க வந்துடுவாங்க சார்.
இல்ல இல்ல, அதான் இந்த இந்த டசன் வந்து பதினோரு ரூபா ஐம்பது காசு.
ஜஸ்ட் பதினோரு ரூபா ஐம்பது காசு சார். ஒரு ரூபா ஐம்பது காசு.
Okay okay madam.
ஆமா, ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு டக்கு டக்குன்னு ஆர்டர் போடுவோம்.
Okay okay.
நிறைய வெரைட்டி இதுல நிறைய வெரைட்டி சார்.
அப்படியா?
முப்பது நாற்பது ஐம்பது கலர்ஸ் மேல இருக்குது.
ஓ எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குதா?
வெரைட்டியும் சூப்பர். நாற்பது வெரைட்டி சார், நாற்பது வெரைட்டி இருக்கு சார் நம்ம கிட்ட.
ஓகே ஓகே ஓகே. ஏன்னா பார்க்கக்குள்ளே தெரியுது அந்த அளவுக்கு ஷாப்ல வந்து வளையல் இருக்குது.
ஆமா,
அடுத்தது பார்த்தீங்கன்னா சிஸ்டர், கம்மி பட்ஜெட்ல எதனா வளையல் இருக்குதுங்களா?
கம்மி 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 பட்ஜெட்
எதனா ஆஃபரு, ஸ்பெஷல் ஆஃபரு மக்கள்
இல்ல கோல்டன் பாருங்க, கோல்டன்
ஆஃபர் இருக்கு சார், இருக்கு சார், இருக்கு சார். டக்கு நம்ம வேல்முருகன் கஸ்டமருக்காக ஜஸ்ட் தேர்ட்டி ருபீஸ்.
இருக்குங்களா?
போன வாட்டி தேர்ட்டி ருபீஸ்ல போட்டோம், ரொம்ப வரவேற்பு இருந்து ரொம்ப thanks sir. இது பாரு, ஜஸ்ட் இந்த பாக்ஸ் சார் முப்பது ரூபா டஜன், முப்பது ரூபா சார்.
ஓகே. ஓ முப்பது ரூபாவா? ஏங்க செம்ம சூப்பராக இருக்குதுங்க இதெல்லாம்.
ரெயின்போ மாடல் ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க சார். சூப்பர் குவாலிட்டி இருக்கு, ரொம்ப சூப்பரா இருக்கு பாருங்க சார்.
ஓ முப்பது ரூபா. இங்க பாருங்க மக்களே, டசனே முப்பது ரூபா தாங்க.
டசன் முப்பது ரூபா தான், அவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க சார்.
ஓ கண்ணாடி வளையல் இந்த மாதிரி ப்ரைஸுக்கு யாருமே தரமாட்டாங்க.
நம்ம வேல்முருகனை விசிட் பண்ணுங்க சார் ஒரு வாட்டி.
வேல்முருகன் மட்டும்தான் தராங்க.
ஆமா, கண்டிப்பா நம்ம வேல்முருகன் தான் தரேன் சார்.
ஓகே ஓகே ஓகே. அடுத்தடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம்.
பாருங்க சார், முப்பது ரூபாய் ஆஃபர் போட்டிருந்தல, அதே முப்பது ரூபாய் இது கூட டசன் சார்.
ஆ இது முப்பது ரூபாவா?
இதுல ஆ லிமிடெட் பீஸ் இருக்கு. டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு ஆஃபர்
ஏங்க மக்களே பாருங்க, ஆச்சரியமா இருக்குது. முப்பது ரூபாய் தாங்க. இந்த மாதிரி ஸ்டோன் வச்சு ஒர்க் வச்சு யாருமே தர மாட்டாங்க. இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாமே முப்பது ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ஜஸ்ட் முப்பது ரூபா சார்.
Okay okay.
எல்லாமே கோல்டன் கலர்ல கேக்குறாங்க சார்.
ஆ ஓ கோல்டன் கலர்ல.
கோல்டன்ல கூட நம்ம கிட்ட வந்திருக்கு பாருங்க சார். இது கோல்டன். ஆ இது கோல்டன்.
ஓ
எல்லாம் ஃபங்க்ஷன் வேருக்காக நமக்கு கோல்டன் கலர் வேணும், கோல்டன் கலர் வேணும். செட் பேங்க்லயே கோல்டன் கலர் வந்திருக்கு பாருங்க sir.
Okay.
Just thirty two piece, thirty rupees, முப்பது ரூபா.
முப்பது ரூபா தானா? ஏங்க என்னங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க? செம்ம சூப்பரா இருக்குது. இங்க பாருங்க மக்களே, கண்ணாடி வளையல்ல முப்பது ரூபா. இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் வந்து நம்ம வேல்முருகன் பேங்கிள்ஸ்ல தான் இருக்குது.
நம்ம வேல்முருகன்ல தான் சார் கிடைக்கும்
முப்பது ரூபாய்க்கு யாருமே தரமாட்டாங்க. ஆச்சரியமான விஷயம் இல்ல, உண்மையிலுமே அதிசயமான விஷயம் தான்.
சார். எல்லாம் வந்து இப்போ வந்து நீங்க போட்டுக்கிற மாதிரி எங்களுக்கு வளையல கலர்ஸ் வேணும், கலர்ஸ் வேணும், கண்டிப்பா நம்ம கஸ்டமர் கேட்பாங்க அவங்களுக்காக.
ஓ இதை நீங்க கையில போட்டிருக்கிறதா?
ஆ நான் கையில போட்டிருக்கல இந்த வளையல் தான் சார். இதுல பாருங்க ஆஃபர் வந்து முப்பது முப்பது கலர்ஸ் இருக்கு சார். இதுல
ஓகே, இதுல முப்பது முப்பது கலர்ஸ் இருக்குது.
முப்பது கலர்ஸ் இருக்கு. இது வந்து நூத்தி பத்து ரூபா ரேட் இருக்கு சார்.
நூத்தி பத்து ரூபா.
அவ்வளவு குவாலிட்டி வைஸ் ரொம்ப சூப்பரா இருக்கு சார். ஃபங்க்ஷன் வருது, என்கேஜ்மெண்ட்டுக்கு, கோயில ரிட்டர்ன் கிஃப்ட்டுக்கு எல்லாத்துக்குமே கொடுக்கலாம் சார்.
ஓகே.
ஃபங்க்ஷன் வரை ரொம்ப சூப்பரா இருக்கு. இதை வாங்க பாருங்க பாருங்க, ஜிகு ஜிகு ஜிகுன்னு அவ்வளவு அழகா இருக்கு பாருங்க.
ஓ இங்க பாருங்க மக்களே, செம்ம சூப்பரா இருக்குது கலெக்ஷன் எல்லாமே.
ஏன்னா கஸ்டமர் வந்து நீ போட்டுக்கிறதா நமக்கு வேணும், நீ போட்டுக்கிறதா எனக்கு வேணும் அப்படி நம்ம கஸ்டமர் வேல்முருகன் கஸ்டமர் கேட்டுட்டே இருப்பாங்க சார். அவங்களுக்காக தான் சார் பார்க்கலாம்.
Okay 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 sister.
Next colour next colour பார்க்கலாமா சார்?
ஆ பார்க்கலாம் சிஸ்டர்.
ஆ ஓகே சார்.
இங்க பாருங்க மக்களே, இவங்கள்ட்ட வந்து ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. ஏன்னா வந்து இது வந்து சும்மா மூணு குடோன்னு இருக்குது. அந்த அளவுக்கு வந்து கலெக்ஷன்லாம் ஒர்த்தபுளா இருக்குது. நம்ம அடுத்தடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம் சார். அடுத்த கலெக்ஷன் சார்.
அடுத்த கலெக்ஷன் இருக்கு சார், கண்டிப்பா காட்டுறேன். இது ஜஸ்ட் ஒன் டுவெண்ட்டி தான் சார்.
நூற்றி இருபதா?
நூத்தி இருபது ரூபாய். ஃபுல் தோடாவே நூத்தி இருபது. தோடான்னு இதுக்கு பேரு சார்.
தோடா
தோடா பண்டல் அப்படின்னு பேர் வச்சுப்பாங்க. இது நூறு ரூபா தான் சார். ஜஸ்ட் நூறு ரூபா தான்.
நூறுரூபாய்க்கே தரீங்களா?
நூறு ரூபாய்க்கு தரேன். இது ஃபுல் இந்த பாக்ஸும் நாங்க நூறு ரூபாய்க்கு தான் சார் தரோம். இது அஞ்சு செட்டு நூறு ரூபா சார்.
ஓ, இந்த பாக்ஸ் ஃபுல்லா. என்ன சிஸ்டர் சொல்றீங்க?
ஒரு செட்டோட ரேட் வந்து டுவெண்ட்டி ருபீஸ். பாருங்க சார், எவ்வளவு எவ்வளவு யூனிக்கா இருக்கு. எவ்வளவு எவ்வளவு பத்து கண்டிப்பா இல்ல இல்ல சார், பத்து நாள் ஆஃபர் இருக்கு.
சும்மா விளையாடலையா?
டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க.
ஓ, நூறுரூபா தான் இது. இங்க பாருங்க மக்களே, பாக்ஸே வந்து நூறுரூபா தாங்க.
ஜஸ்ட் நூறு ரூபா தான் சார். எங்க சார் இது வீடியோ எடுத்துக்கோங்க சார்.
இங்க பாருங்க, இந்த பாக்ஸ் ஃபுல்லாவே வந்து ஒரு நூறு ரூபாய்க்கு.
ஒரு பாக்ஸோட ரேட் நூறு ரூபா.
நான் உண்மையாகவே ஆச்சரியமா இருக்குது.
அஞ்சு செட்டு. ஆ வெல்வெட் கூட இருக்கு சார்.
இங்க பாருங்க, வெல்வெட்டு கூட இருக்குது. இந்த பாக்ஸ் ஃபுல்லா பாத்தீங்கன்னா நூறு ரூபாய். இப்படி எக்கச்சக்கமான கலெக்ஷன் வந்து இவங்கள்ட்ட இருக்குது மக்களே.
ஆ
சூப்பரா ஆஃபர் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்தடுத்து பார்க்கலாம் சிஸ்டர்.
ஆ நெக்ஸ்ட் வந்து நம்ம கிட்ட மெட்டல் பேங்கிள்ஸ் இருக்கு சார்.
மெட்டல் பேங்கிள்ஸா?
மெட்டல் பேங்கிள்ஸ் இங்க பாருங்க சார்.
ஓகே.
இது அப்படியே ஃபுல் வீடியோ போட்டுருங்க சார்.
ஓ, இது எல்லாமே பாத்தீங்கன்னா மெட்டல் பேங்கிள்ஸ் தான்.
மெட்டல் பேங்கிள்ஸ் ஃபார்ட்டி ருபீஸ்ல இருந்து ஸ்டார்டிங் ரேட் இருக்கு சார்.
நாற்பது ரூபாயில இருந்து இருக்குதுங்க மக்களே.
ஒன்னொன்னா காமிச்சா ஃபுல் வீடியோ பார்க்க முடியாது சார், கஸ்டமர் தள்ளி விட்டுருவாங்க.
ஆமா ஆமாம்மா, இது எல்லாமே வந்து மெட்டல் பேங்கிள்ஸுங்க.
அதனால ஃபுல்லா வீடியோ எடுத்து போட்டுருங்க சார். ஆமாங்க சார். எவ்வளவு யூனிக்கா சின்ன குட்டி பசங்களுக்காக நாங்க எடுத்துட்டு வந்து எல்லாம் வந்து கண்ணாடி வேண்டாம், நமக்கு மெட்டல் தான் வேணும்ன்ற கேக்குறவங்களுக்காக அழகா வந்திருக்கு பாருங்க சார்.
அதனால மெட்டலும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க மக்களே.
சூப்பரா அவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சார்.
நம்ம வேல்முருகன் பேங்கிள்ஸ் இது ஃபுல்லாவே வந்து மெட்டல் பேங்கிள்ஸ் தான்.
ஃபுல்லா வீடியோ எடுத்துருங்க.
அதனால வந்து மெட்டல் பேங்கிள்ஸும் அரேஞ்ச் பண்ணி தராங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஹோல்சேல் ப்ரைஸுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க மக்களே.
நம்ம ஹோல்சேல் டீலர் தான் சார்.
சிஸ்டர் அடுத்தது பார்க்க போறது
அடுத்தது மெட்டல் பேங்கிள்ஸ் சார். இது எயிட்டி ருபீஸ் only dozen eighty rupees.
ஓ பதினெட்டு ரூபாய் dozen. Okay okay, சின்ன குழந்தைங்கள்ல இருந்து
ஒரு டஜன் எயிட்டி ருபீஸ். சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் இருக்கு சார்.
ஓகே ஓகே, இங்க பாருங்க மக்களே, எல்லாமே மெட்டல் தாங்க.
ம் பாத்துங்க, வீடியோல போட்டுங்க
மெட்டல் வளையல் இப்படி ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம் மக்களே. இது எல்லாமே வந்து மெட்டல் வளையல் தான் மக்களே. செம்ம சூப்பரா இருக்குது கலெக்ஷன் எல்லாமே. ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க மக்களே. சிஸ்டர் இது என்ன புது இடம்?
சார். இது நாட்டு வளையலுக்காக. நம்ம இது நம்ம குடோன்.
அப்படியா?
ஃபர்ஸ்ட் வந்து இது குடோன். எல்லா கஸ்டமர் நம்ம கிட்ட கேக்குறாங்க, உங்க குடோன் காட்டுங்க, குடோன் காட்டுங்க. இது நம்ம குடோன் நாட்டு வளையலுக்காகவும் இந்த மாதிரி ஸ்டோன் பேங்கிள்ஸ் பிளாஸ்டிக் வளையல் இதுக்காகவே இது குடோன் சார்.
ஓகே. ஓ ஓ இது ஃபுல்லாவே அதையும் பார்க்கணுங்களா?
ஆஹ் இன்னொரு குடோன் இருக்கு, அதையும் காட்டுறேன் சார். நம்ம கிளாஸ் அதையும் கண்டிப்பா பார்க்கணும் சார்.
ஓகே ஓகே, பாருங்க மக்களே, இது வந்து நம்ம வேல்முருகன் பேங்கிள்ஸோட குடோன்னு.
ஆ குடோன்
அப்போ ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. நம்ம அப்படியா?
ஐட்டம் நிறைய இருக்கு சார்.
சரி, அடுத்த குடோன் பார்க்கலாங்களா?
ஆ ஆ கண்டிப்பா பார்க்கலாம் சார்.
ஓகே.
வாங்க இன்னொரு குடோன் பார்க்கலாம். நம்ம கிளாஸ் பேங்கிளுக்காக டுவெல் டஜனுக்காக நம்ம கிட்ட குடோன் இருக்கு. வாங்க சார்.
ஓ, பன்னெண்டு டஜனுக்கா?
ஆமாங்க சார், உள்ள வாங்க, உள்ள எல்லாத்தையும் வீடியோ போடலாம் வாங்க.
ஓகே.
டக்கு டக்குன்னு பாருங்க, அவ்வளவு குடோன் டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ல தெரியும் நம்பருக்கு பாருங்க மக்களே. உங்களுக்காக தான் இவ்வளவு ஸ்டாக் வந்துட்டே இருக்கு. நம்ம கிட்ட ஒரு நாள் விட்டு ஒரு நாள் லோடு கணக்கு வந்துட்டே இருக்கும் சார் லாரியில.
ஓ
இந்த மாதிரி பன்னெண்டு டஜனுக்காகவே நம்மளுக்கான குடோன் இது வேல்முருகன் குடோன் சார். பாருங்க சார், இந்த மாதிரி பேங்கிள்ஸ்க்காக குடோன் தான் சார் இது. எல்லாம் குடோன் காட்டு குடோன் காட்ட சொன்னோமா வேல்முருகனுக்காக குடோன் தான் சார் இது.
ஓங்க <laughs>
ஃபுல்லா எல்லாம் காட்டுங்க சார். அப்புறம் நம்ம மக்களுக்கு வந்து திருப்தியாகும். உங்க குடோன் எங்க இருக்கு, உங்க குடோன் எங்க இருக்கு, உங்க குடோன் காட்டுங்க, நாங்க பாக்ஸ் பார்க்கணும் அப்படின்னு நம்ம கஸ்டமர் கேட்டுட்டே இருக்காங்க சார்.
ஆமா. ஓ, இங்க பாருங்க மக்களே, ஏகப்பட்ட பாக்ஸ் வந்து வளையல அடுக்கி வச்சிருக்கிறாங்க.
அதுக்காக தான் சார்
செம்ம சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் இருக்குது மக்களே.
ஸ்கிரீன்ல தெரியும்.
ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது.
குவாலிட்டி வைஸ் நம்ம கிட்ட கண்ணாடி வளையலுக்காக குடோன் சார். முன்னாடி பார்த்த குடோன் வந்து நாட்டு வளையலுக்காக, ஸ்டோன் பேங்கிளுக்காக குடோன்.
ஓகே.
இது வந்து நம்ம வந்து கிளாஸ் பேங்கிள், இந்த மாதிரி கிளாஸ் பேங்கிளுக்காக பன்னெண்டு டசனுக்காக, ஆஹ் கண்ணாடி வளையலுக்காக தனி குடோன் சார்.
ஓ, இது கண்ணாடி வளையலுக்காக வேவா?
இன்னும் கூட நம்மளுக்கு ஒரு ஷாப் இருக்கு, அதையும் காட்ட சொல்றாங்க.
Okay okay
கண்டிப்பா அதையும் காட்டலாம் சார் நம்ம வீடியோல.
okay sister, okay
ஸ்கிரீன்ல தெரியும் நம்பருக்கு டக்கு டக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. லிமிடெட் பீஸ் இருக்கு, டக்கு டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டா உங்களுக்கு நல்லா இருக்கும். இன்னைக்கு நாங்க இன்னைக்கு ஆர்டர் கொடுத்தீங்கன்னா ஈவினிங்கே நாங்க டெலிவரி பண்ணிடுவோம் சார்.
ஓகே சிஸ்டர். சிஸ்டர் எங்கெங்கேயோ கூப்பிட்டுக்கிட்டு போறீங்க, இது என்ன இடம்?
இதுதான் எங்க கடை சார். இதுவும் எங்க கடை.
இதுவும்
மெயின் லொகேஷனுக்காக நாங்க இந்த கடை வச்சிருக்கோம் சார். பாருங்க, ஃபுல் ஐட்டம் பாருங்க சார்.
ஓகே.
முன்னாடில இருந்து பாருங்க, அவ்வளவு ஐட்டம் இருக்கு பாருங்க சார்.
ஓ ஓ இங்க பாருங்க மக்களே, இது இது ஒரு கடை. பாருங்களேன், எக்கச்சக்கமா வந்து இவங்கள்ட்ட வந்து ஸ்டாக்லாம் அவைலபிளா இருக்குது.
நம்ம கஸ்டமர் எல்லாமே வந்து நீங்க உள்ள இருக்க மாட்டீங்க, இங்கதான் இருக்கீங்க. நம்ம கடை எங்க உங்க சிஸ்டர் உங்க கடை எது, உங்க கடை எதுன்னு கேக்குறாங்க.
ஓகே.
நம்ம கடை நம்ம கடை வேல்முருகன் ஸ்டாப் சார். நான் இங்கதான் இருப்பேன், அண்ணா உள்ள இருப்பாங்க.
ஆ ஆ அப்படியா?
ஓகே, இந்த கடை கொஞ்சம் வீடியோ போட்டுக்கோங்க சார். நம்ம கிட்ட பதினஞ்சு ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் ரேட் இருக்கு சார்.
அப்படியா? பதினஞ்சு ரூபாயில இருந்தா?
பதினஞ்சு ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் ரேட் இருக்கு சார். பாருங்க, டசன் பதினஞ்சு ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் ரேட் இருக்கு.
ஓகே ஓகே. ஓ, இங்க பாருங்க மக்களே.
ஃபுல்லா வீடியோ எடுத்துங்க.
ஓ, பதினஞ்சு ரூபாயில இருந்து ஸ்டார்ட்டு.
பதினஞ்சு ரூபாயில இருந்து முப்பது, நாற்பது, ஐம்பது, நூறு ரூபா வரைக்கும் நம்ம கிட்ட வெரைட்டி இருக்கு சார்.
ஓ,
கவரிங் வளையல் கூட இங்க இருக்கு பாருங்க சார். மேட் டைப் சார் இது.
இது matte type, matte finishing.
Matte type, ஆ matte type, ஆ matte finishing அவ்வளவு சூப்பரா இருக்கும் பாருங்க சார்.
Okay okay.
இது மேட் பினிஷிங்.
ஓ
ஒண்ணு மட்டும் நான் காட்டுறேன், நிறைய காட்ட முடியாது சார்.
ஓ ஓ இங்க பாருங்க மக்களே, பாக்ஸ் டு பாக்ஸ் இருக்குது, ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது.
நிறைய காட்டுறேன், இங்க பாருங்க, வீடியோல போடுங்க சார். ம் தாமரைப்பூ நெக்ஸ்ட் வந்து தாமரைப்பூ மாடல் சார். எல்லாரும் தாமரைப்பூ மாடல் கேட்டுட்டே இருக்காங்க. இங்கே பாருங்க சார், தாமரைப்பூ மாடல் சார்.
ஓகே.
கோல்டு கவரிங் எவ்வளோ வெரைட்டி
மேட் பினிஷிங் அவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க.
ஓ, செம்ம சூப்பராக இருக்குதுங்க கலெக்ஷன்லாம்.
ம் ஆமாங்க சார்.
எல்லாமே தாமரைப்பூ போட்டு இருக்குது. ஓகே ஓகே ஓகே. அப்போ உங்கள்கிட்ட வந்தால் எல்லா வளையலுமே வாங்கிக்கலாம்ல சிஸ்டர்?
எல்லா வளையலுமே வாங்கிக்கலாம். கடை கடைக்காக வந்து பிசினஸ் பண்றவங்களுக்கு நாங்க சொல்லியும் தந்துருவோம் சார்.
ஓகே.
கிளாஸ் கூட ஃப்ரீ சார். சொல்லி கொடுக்கறதுக்கு எப்படி பிசினஸ் பண்ற சொல்லி கொடுக்கறது ஃப்ரீ சார்.
ஆ
அதே பாரு லட்சுமி மாடல் எல்லாமே கேட்பாங்க, சுவாமிக்கு நம்ம பூஜைக்கு வைக்கணும் அப்படின்னு கேக்குறாங்க.
ஓகே ஓகே okay. Lakshmi model. ஆ ஆ
அதனால நாங்க லட்சுமி மாடல் எடுத்துட்டு வந்து எவ்வளவு யூனிக்கா அவ்வளவு சூப்பரா நல்லா இருக்கு பாருங்க குவாலிட்டி.
நிறைய குவான்டிட்டி உங்களுக்கு எவ்வளோ
ஓ, இங்கே பாருங்க மக்களே, லக்ஷ்மி லக்ஷ்மி படம் போட்டு இருக்குது.
பாக்ஸ் பாக்ஸா வரும் சார்.
ஓகே ஓகே
ஆ இங்க பாருங்க சார்.
போட்டு லேட்டர் டக்குன்னு வெளியே வந்து தோட தோடா காட்டுவோம்.
ஓகே ஓகே. இது எல்லாமே இருக்குது பாருங்க மக்களே, செம்ம சூப்பர் கலெக்ஷன் இருக்குது.
ஆ
ஓ, இதெல்லாம் தோடா பேங்கிள்ஸா
தோடா பேங்கிள்ஸ் காட்டுமா
ஆ
சிஸ்டர்?
தோடா இதுல நிறைய வெரைட்டி இருக்கு.
ஆமாங்க சார். ஆமா, அங்க நம்ம பார்த்தோம்ல மீன் கடையில, அதோட குடோன் அது அதோட பொருளை தான் இதெல்லாம் வச்சிருக்கோம் சார்.
ஆமாம் ஆமாம். ஓகே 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 ஓகே.
பாருங்க, டூ
இங்கே பாருங்க,
போய் வெளியே போய்
டூ டூ டுவெண்ட்டில ஆரம்பிச்சு த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸ் ஹண்ட்ரட் வரைக்கும் நம்ம கிட்ட தோடா இருக்கு சார்.
எக்கச்சக்கமாக இருக்குது.
நாட்டு வளையல் தோடா.
ஓ, அப்படியா?
ஆ ஆமாங்க சார்.
ஓகே ஓகே ஓகே. இங்கே பாருங்க மக்களே, ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது.
ஆ
இந்த மாதிரி கலெக்ஷன் வந்து எங்கேயுமே இல்லை. ரொம்ப சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் இவங்கள்ட்ட இருக்குது மக்களே. சிஸ்டர், நாமளும் வந்துட்டோம், வீடியோவும் போட்டாச்சு, கடைசியா வந்தாச்சு.
ம் சொல்லுங்க மேம். ஆ ஆ
ஆஃபர் ஆஃபர்னு சொன்னீங்க, அது என்ன ஆஃபரு?
கண்டி கண்டிப்பா ஆஃபர் சார். நம்ம வேல்முருகன் கஸ்டமருக்காக ஆஃபர் இருக்கு. ஆஃபர் இல்லாம இருக்குமா?
ஆ
டுவெண்ட்டி ஃபைவ் ஆன்லைன் கஸ்டமருக்கும் சரி, நேர்ல வர கஸ்டமருக்கும் சரி, கண்டிப்பா நம்ம வேல்முருகனை விசிட் பண்றவங்களுக்கு டுவெண்ட்டி தௌசண்ட் மேல நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு செவன் பர்சன்டேஜ் ஆஃபர் இருக்கு சார். கண்டிப்பா இதுதான் ஆஃபர். எல்லாரும் கஸ்டமர் நம்ம கிட்ட உங்க பேர் என்ன பேர் என்னன்னு கேட்டுட்டே இருப்பாங்க. ஆனா என் பேர் Maheswari, Velmurugan staff Maheswari.
Okay sister, இந்த ஆஃபரு எத்தனை மாதம் சிஸ்டர்?
ஒன் மந்த் வரைக்கும் இருக்கு sir. one மந்த் வரைக்கும் இருக்கு.
Okay, one month வரைக்கும்.
டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு ஆர்டர்.
ரேட் கூட சொல்லி கொடுப்போம். விற்கிற சேல்ஸ் எல்லாம் சொல்லி கொடுத்துருவோம்.
ஓகே ஓகே.
லாஸ்ட்
நீங்களே வந்து எப்படி வியாபாரம் பண்ணுறதுன்னு
கண்டிப்பா நான் கஸ்டமர் தெரியாதவங்க வந்தா பிசினஸ் ஆரம்பிக்கிறவங்க கூட கண்டிப்பா நம்ம கிட்ட வந்து எவ்வளவு பேர் சார் thanks சொல்றதுக்காக நம்ம கிட்ட வராங்க சார்.
புதுசு புதுசாக கடை ஓப்பன் பண்றாங்க. ஆ ஆ
நன்றி சிஸ்டர், நீங்க வந்து சொல்லி கொடுத்த மாதிரி நாங்க வந்து வியாபாரம் பண்றோம், எங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்க வேல்முருகனை நாங்க தேடி தேடி சர்ச் பண்ணிட்டே இருக்கோம், நீங்க வீடியோ போடல வீடியோ போடல, இப்போ நமக்கு வீடியோ வந்துருச்சு, வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு டயல் பண்ணுங்க, ஆர்டரை பிளேஸ் பண்ணுங்க, டக்கு டக்குன்னு ஆர்டர் உங்களுக்கு இன்னைக்கு ஈவினிங் இன்னைக்கு ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நாளைக்கு நாங்க இன்னைக்கு ஈவினிங்கே நாங்க டிஸ்சார்ஜ் பண்ணிடுவோம் sir.
ஆ ஆ ஆ okay sister, thank you sister.
ம்.